අපේ ටෙස්ට් එකේ ඔව් මේක සනාථයි සර්.
මේක සනාථයි.
මේක අයිස්
පාටම තියෙනවා.
පාටම තියෙනවා. හෙරොයින් මත්ද්‍රව්‍ය සහ අයිස් මත්ද්‍රව්‍ය ආනයනය කිරීම, සන්තකය සහ ජාවාරම් කිරීම පිළිබඳව තමුන්ලා සියලු දෙනාටම වරද කියා දීලා මම මේ අවස්ථාවේදී තමුන්ලා මම අත්අඩංගුවට ගැනීමක් සිදු
தெற்கு கடல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் இந்த இரண்டு படகுகள் கைப்பற்றப்பட்டதுடன் அதிலிருந்த பதினோரு நபர்களும் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுடன் குறித்த படகுகள் திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட, பதில் போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய உள்ளிட்டவர்கள் இங்கு வருகை தந்திருந்தனர். இதன்போது கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதியை மதிப்பிடும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன.
ගැට ගහලා තිබ්බ එක දිගට දාලා ඉවරලා
ඒ ගැට ගහන අරේන්ජ්මන්ට් එක
ඒ දාන්න.
දාන්න sir.
I have seen this.
Yeah.
I have
ඊට පස්සේ සැටලයිට් ෆෝන් එකත් ඒකට කනෙක්ට් වෙලා තිබ්බා සර්.
සැටලයිට් ෆෝන් එක සර් ඊයම් බරුදයක් එක්ක සර් ස්ටීමර් එකේ ඉස්සරහා තිබ්බේ මේ ඒ දාන්න රෙඩි කරලා තිබ්බේ.
අපේ ටෙස්ට් එකේ ඔව් මේක සනාථයි සර්.
මේක සනාථයි.
මේක අයිස්
පාටම තියෙනවා.
පාටම තියෙනවා. ශ්‍රී ලංකාවට හෙරොයින් මත්ද්‍රව්‍ය සහ අයිස් මත්ද්‍රව්‍ය ආනයනය කිරීම, සන්තකය සහ ජාවාරම් කිරීම පිළිබඳව තමුන්ලා සියලු දෙනාටම වරද කියා දීලා මම මේ අවස්ථාවේදී තමුන්ලා මම අත්අඩංගුවට ගැනීමක් සිදු කරනවා.
බය මෙහෙයුම සඳහා රාජ්‍ය බුද්ධි සේවාව, ඒ වගේම යුද
அரச புலனாய்வு பிரிவினர், முப்படையினர், புலனாய்வு பிரிவினர், போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம், இந்த பிராந்தியத்தின் ஒருங்கிணைப்பு மையம் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இராணுவம், கடற்படையின் ரகசிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு முறையாக திட்டமிடப்பட்டு இந்த சுற்றிவளைப்பு மேற்கொண்டோம்.
හමුදාව මේ විශේෂ විශ්වාසනීය තොරතුරු අනුව සැලසුම් කරලා තමයි මේ ක්‍රියාන්විතයන් සිද්ධ කරේ.
කරනවා මේක අපි.